மற்றவங்க கிட்ட தெளிவாக பேசுகிறது எப்படி? ஒரு சில பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். நான் பேசுகிறது மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, இல்லை நான் பேசுகிறது சில பேருக்கு குழப்பமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது என் பேச்சு ஒரு தெளிவான பேச்சாக இருக்க மாட்டேங்குது, இதுக்கு ஏதோ சொல்யூஷன் இருக்கா, நான் எப்படி மற்றவங்க கிட்ட தெளிவாக பேசுறது? இதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் விவரமாக பார்க்க போகிறோம். இது உங்கள் Survey Mind சேனல். இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம், நீங்கள் ஏதோ ஒரு டாபிக் பற்றி பேசும்போது முதல்ல அந்த டாபிக் பற்றி எனக்கு ஏதாவது தெரியுமா, அதை பற்றி நான் படிச்சிருக்கேனா, அதை பற்றி எனக்கு முழுமையாக தெரியுமா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே முதல்ல கேட்டுக்கோங்க. அந்த டாபிக் பற்றி எனக்கு முழுமையாக தெரியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பேசலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஒருத்தர் ஒரு விஷயத்தை கேட்குறாரு அப்படின்னா அந்த விஷயம் அவருக்கு தெரியாமல் கூட இருக்கும், ஆனால் தெரிஞ்ச மாதிரியே பேசுவார். நீங்கள் இந்த மாதிரி பேசும்போது தான் நீங்கள் தடுமாற்றம் வர ஆரம்பிக்கும், குழப்பங்கள் வர ஆரம்பிக்கும். அப்போதான் உங்களோட பேச்சு ஒரு தெளிவான பேச்சாக இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு தெரியாத விஷயத்தை நீங்கள் பேசுகிறீங்க. இப்போது அதே விஷயத்தை பற்றி ஏதோ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு அவங்களுக்கு பதில் தெரியல அப்படின்னா அந்த இடத்துல ரொம்பவே தடுமாறுவீங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு தெளிவில்லாத பேச்சாக இருக்கும். இதுவே ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியுது, நான் எது கேட்டாலும் சொல்லிடுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசும்போதும் சரி, இல்லை அவங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கும்போதும் சரி, கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. ஏன்னா சில நேரங்களில் நாம் வேகமாக பேசும்போது அது தெளிவில்லாத பேச்சாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக பேச முயற்சி பண்ணுங்க. அதனால் ஒரு டாபிக் பற்றி நீங்கள் பேச போகிறீங்க அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சால் கொஞ்சம் பொறுமையாக பேச முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அதை பற்றி தெரியல அப்படின்னா நீங்கள் பேசாமல் இருக்கிறதே பரவாயில்ல. தயவு செஞ்சு ஒரு தெரியாத விஷயத்த தெரிஞ்ச மாதிரி பேச முயற்சி பண்ணாதீங்க. கண்டிப்பாக அது ஒரு தெளிவில்லாத பேச்சாக மாறும். அடுத்தது ரெண்டாவது விஷயம், ஒவ்வொரு நபருக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசணும். அதாவது இப்போ ஒருத்தர்கிட்ட நீங்கள் பேச போகிறீங்க, அவர் எப்படிப்பட்டவர், நாம் மேலோட்டமாக சொன்னால் அவர் புரிஞ்சுப்பாரா, இல்லை கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் தான் அவர் புரிஞ்சுப்பாரா, இதை நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். ஒருவேளை என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் டீட்டெயிலாக பேச முயற்சி பண்ணுங்கள். அவர்கிட்ட நாம் எப்படி பேசினா அவர் புரிஞ்சுப்பார் அப்படின்னு யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி நாம் பேச கற்றுக்கணும். எப்பயுமே உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேச முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும் பத்தாது, உங்கள் எதிரில் இருக்கிற நபருக்கும் புரியணும். அதனால தான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசணும். அதே மாதிரி ஒரு சின்ன பையன்கிட்ட பேச போகிறீங்க, இல்லை ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட பேச போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி தான் நம்ம பேசணும். அதனால் இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டாவது விஷயத்த கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு நபருக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் பேசுங்க.
அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஒருவேளை ஒரு குழந்தை வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குது அப்படின்னா அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு புரிகிற மாதிரி சொல்ல முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த குழந்தை கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியல அப்படின்னா அந்த கேள்விக்கான பதிலை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்ல முயற்சி பண்ணுங்கள். மூணாவது விஷயம், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் முகத்தை பார்த்தபடியே நீங்கள் தெளிவாக பேச முயற்சி பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பேச்சு ஒரு தெளிவான பேச்சாக இருக்கும். நாம் பெரிய பெரிய மேடை பேச்சாளர்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். எடுத்தோன்னே அவங்க சிறப்பான மேடை பேச்சாளர்லாம் வரல. முதல்ல அவங்களும் தடுமாற்றம் நிறைய அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் போக போக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி சிறந்த மேடை பேச்சாளராக வந்திருக்காங்க. அதனால் உங்களுக்குன்னு ஒரு சின்ன டைம் ஒதுக்கி இதுக்குன்னு ஒரு தனி ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். முதல் விஷயம் என்ன சொன்னேன்? ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் பேச போகிறீங்கன்னா முதல்ல அந்த விஷயம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை மற்றவங்க கிட்ட பொறுமையாக நிதானமாக பேச முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த டாபிக் பற்றியே உங்களுக்கு தெரியல அப்படின்னா தயவு செஞ்சு அதை பற்றி பேசாதீங்க. அதை பற்றி முழுமையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பேசுங்க. ரெண்டாவது விஷயம், நபருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேச கற்றுக்கணும். மூணாவது விஷயம், ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேச போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நான் மேடையில் பேச போகிறேன், இல்லை நான் ப்ரெசன்டேஷன் பண்ண போகிறேன், இல்லை நான் இன்டர்வியூவில் பேச போகிறேன் அப்படின்னு யாராக இருந்தாலும் இந்த மூணு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக ஒரு தெளிவான பேச்சு உங்களால் பேச முடியும். அதே போல் நம்மளோட பேச்சால் எப்படி மக்களை கவர்வது, இதை பற்றியும் நான் ஒரு காணொலி போட்டிருப்பேன். அதை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக நீங்கள் செல்ஃப் டெவலப்மெண்ட், சைக்காலஜி பற்றிலாம் நீங்கள் நிறையாவே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி Tamil stories, success stories, basic G K இது எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.